நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள். மேலே உள்ள நபர் பிரதீப் குமார், வயது 22, தந்தையார் பெயர் செல்வராஜ், காலம் சென்றுவிட்டார். இவர் விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா சிமெண்ட் ஃபேக்டரி கொங்கன்குளம் கிராமத்தைச் சார்ந்தவர். பாத்திமா மைக்கேல் காலேஜ் மதுரை காரியாபட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்து வருகிறார். இவருடன் சுமார் 60 பேர் பழனிச்சாமி என்பவரின் இறந்த திதி கழிப்பதற்காக பாபநாசம் வந்துள்ளார். வந்த இடத்தில் தாமிரபரணி ஆற்றில் நீரில் மூழ்கிவிட்டதாக உறவினர்கள் தெரிவித்ததன் பேரில் அம்பாசமுத்திரம் நிலைய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய பணியாளர்கள் தேடும் பணி நடைபெற்று வருகிறது.
சைட்லலாம் தேடுங்கப்பா.